அரசியலுக்கு வருவேன் என்று கூறிவிட்டு வராமல் இருந்தவர் அல்ல விஜய் என்று நடிகர் தாடி பாலாஜி மறைமுகமாக ரஜினியை விமர்சித்துள்ளார். சென்னை எர்ணாவூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் நடிகர் தாடி பாலாஜி கலந்து கொண்டு கேக் வெட்டி தூய்மை பணியாளர்கள் உட்பட ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய தாடி பாலாஜி, அரசியலுக்கு வருவார் வருவார் என கூறிவிட்டு வராமல் போனவர் அல்ல என்றும், கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி மாநாடு நடத்தி காட்டியவர் விஜய் என்றும் கூறினார். மேலும் ஈரோடு இடைத்தேர்தலில் த.வெ.க போட்டியிடுவது குறித்து விஜய் முடிவு செய்வார் என்று நடிகர் தாடி பாலாஜி தெரிவித்துள்ளார்.
ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு என்ன சொன்ன, எல்லாமே வந்து தலைவருடைய முடிவு தான். தலைவர் கண்ணடிச்சிட்டாருன்னா அடுத்த நிமிஷம் இவங்க ரெடியாக போறாங்க, அவ்வளோதான். இப்போ என்னையே தலைவர் ஒரு விஷயம் பண்ணுங்க பாலாஜி அப்படின்னா நம்ம பண்ண போறோம். ஆக்சுவலாக என்னன்னா, ஒருத்தர் வராரு வராரு வராருன்னு வாங்க, வரமாட்டாங்க. ஆனால் தலைவர் வந்துட்டாரு, கொடி அறிமுகப்படுத்திட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா பண்றாரு. நீங்க இதுலயே பார்த்துருப்பீங்க, அந்த புத்தக வெளியீட்டு விழாலேயே அவருடைய ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் கூட இருந்து பயணிச்ச எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.